காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் எட்டு, அன்புடைமை. குறள் எழுபத்தி இரண்டு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. மீண்டும், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதன் பொருள், அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார். அன்பு உடையவர் தம் உடைமையையும் பிறர்க்கு உரிமையாக்கி வாழ்வர். மீண்டும், அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக்க உரிமையாக கொண்டு வாழ்வர். அன்பு உடையவர் தம் உடைமையையும் பிறர்க்கு உரிமையாக்கி வாழ்வர். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T. V. நாராயணன், பழவந்தாங்கல்.